விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருந்தால் வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்த்தா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது டிசம்பர் பதினஞ்சுலேருந்து. இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் உறவுகளின் வருகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு என் எப்படி வந்தால் உறவுகள் வருவாங்க? பொதுவாக இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் உங்ககிட்ட பணம் இருந்தால் வருவாங்க, இல்லாட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்தால் வருவாங்க. இது ரெண்டும் நடக்க போகிறது. சொத்து சேர்க்கை ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவீர்கள். படிப்பு சார்ந்த முதலீடுகள் கிடைக்கும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதுவும் சாதாரண பணப்புழக்கம் இல்லை, திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வாரி வழங்கக்கூடிய யோகம் ஏற்படும். பணம் கொட்டணும், மழையாக கொட்ட வேண்டிய நேரம். இது நடக்கலையே சார், இப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நடக்கலைன்னா வரக்கூடிய இது ஒவ்வொ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகிறது. என்னென்னா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்றவங்க சொல்கிறதுக்கும் உங்களுக்கும் you will have the difference of thought process. நீங்கள் முன் யோசனையோடு செல்வீங்க. வரக்கூடியதை, அதாவது நம்ம ஊரில் ஒரு காலத்தில் பெண் புத்தி பின் புத்தி சொல்லுவாங்க. பின்னாடி வரக்கூடியதை முன்னே அறிந்து சொல்பவள் பெண். அதை சொ அதை சொல்கிறதான் பெண் புத்தி பின் புத்தின்னு. ஆனால் அதை வேற வேற மாதிரி சொல்லிட்டாங்க, அது வேற விஷயம். அது மாதிரி பின்னாடி வரக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்களை இப்படி நடக்கும்னு முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இப்போ இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதி இரவு பத்து மணி வரை. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி இரவு ஒன்பது மணி வரை. அதன் பிறகு பதினேழாம் தேதி காலை பத்து மணி முதல் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் தேதி மாலை ஏழு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தருகின்ற நாட்களாக இருக்கும்.
ஆனால் அதே சமயம் சொன்ன சொல் காப்பாற்றாமல் அந்த சொன்ன கா சொல்ல காப்பாற்றலைன்னு சொல்லிட்டு யாராவது கேள்வி கேட்டால் நீங்கள் அதுக்கு வாக்குவாதம் பண்ணக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி பத்தே கால் மணிலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி ராத்திரி பத்து மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும், ஃபிஃப்த்து டு செவன்த்து டிசம்பர் ராத்திரி பத்து மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும், பத்தரை மணி வரைக்கும் இந்த நாட்கள் உங்களுக்கு வார்த்தை தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய பார்வையில் சந்திரன் இருப்பார். அந்த இடத்துல ச குருவும் வந்துடுவார். சனி பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கும். அதனால வார்த்தைகளினால் உக்ரத்தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வாயில சனின்னு சொல்லுவாங்க தெரியுமா, உங்கள் வாயில சனி மட்டும் இல்லை, தேளும் சேர்ந்துருக்கும், கத்தியும் சேர்ந்துருக்கும். அடுத்தவங்களை கிழிக்கிறதுல உங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. வார்த்தையாலே கிழிப்பீங்க. அதனால கவனமாக இருங்க. எதிரிகளின் மனதை காயப்படுத்தும் சூழ்நிலை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட அடிக்கடி மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இருபதாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். உங்க ராசியிலேயே சுக்கிரன் இருக்க போறார் இருபதாம் தேதி வரைக்கும். இந்த இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க என்ன பேசினாலும் யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. Because you will be attractive. நீங்க பேசுறது வந்து பேசுறாம்பா, என்ன கோவப்பட்டாலும் நியாயமா இருக்காம்பா அவன். ஆனா இருபதாம் தேதிக்கு மேல நீங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள் கூட உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் இருபதாம் தேதிக்கு முன்னாடி லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா சக்சஸ். இருபதாம் தேதிக்கு மேலே நீங்கள் போய் பேசினீங்கன்னா சக்ஸஸாக இருக்கக்கூடிய லவ் கூட ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவ கவனமாக இருக்கணும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உறவுகளால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துல உறவுகளை வரக்கூடிய வகையில நான்கு கிரக சேர்க்கை மாத பிற்பகுதியில் ஏற்படுறதுனால மாத பிற்பகுதியில பதினஞ்சாம் தேதிக்கு மேல உறவுகளால் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்க வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கான செலவாக இருக்கலாம், இல்லாட்டி காது குத்துக்கான செலவாக இருக்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய குழந்தைகள் பெண் குழந்தைகளாக இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனாக இருக்கலாம். பசங்களாக இருந்தால் அவங்களுக்கு திருமண செலவு, அல்லது அவங்க ஃபாரின் போகிறாங்க அதுக்காக செலவு அப்படின்னு ஏதாவது ஒரு செலவு நடக்கும். இதில் நல்ல விஷயம் என்னென்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வருது. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய பூர்வீக சொத்தை விற்று அந்த பணத்தை வச்சு சிட்டியில் ஒரு இடம் வாங்குறதுக்கு ஹைதராபாத்லேயோ பூனேலேயோ இல்லை நாசிக்லேயோ இல்லை மும்பைலேயோ ஏதோ ஒரு இடத்துல சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் ஃபாரின்ல கூட சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடல் கடந்து வேலைக்கு போகணும், கடல் கடந்து ஃபாரின் டூர் போகணும், பிஸ்னஸ் ப்ரப்போசலுக்காக போகணும் அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதாவது அவென்யூஸ் ஆஃப் மேக்கிங் மணி, எந்தெந்த வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த மாதம் தேடி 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 சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பதவி உயர்வின் மூலமாக உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு வாயை திறந்து பேசாதீங்க. அதாவது இந்த ஆல்ஃபா மேல் அந்த மாதிரி இது சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, யாராவது உங்களை கூப்பிட்றாங்கன்னா டக்குன்னு திரும்பக்கூடாது, நிதானமாக திரும்பணும், தலையை மட்டும் திருப்பி பார்க்கணும் அப்படின்ட்டு, கையை கட்டிட்டு நிற்கணும், பின்னாடி கட்டிட்டு நிற்கணும், அந்த ஒரு அந்த மேக்னிஃபிஷியன் பூசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் மற்றவங்களை பேச விடுங்க, யாருக்கும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. அவங்க பேசுகிறாங்க, அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க பார்த்துட்டு அவங்கள கண்ணுக்கு நேராக பார்த்து அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறத உள்வாங்கிட்டு அதுக்கப்புறமா பேசுறது நல்லது. வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. விருச்சிக ராசிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் பத்து வருஷம் கழித்து பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதம். நீங்கள் புதுசாக வியாபாரம் துவக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் கூட நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனம் கொள்வது நல்லது. ஆனால் குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னா, திருத்தணி முருகன் கோயிலுக்கு சென்று அந்த முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் நீங்கள் வேலை விஷயமா போறீங்களோ, பிஸ்னஸ் விஷயமா போறீங்களோ, அந்த திருத்தணி முருகன் உங்களுக்கு கூடவே இருந்து எந்த விதமான பதட்டத்தையும் ஏற்படுத்தாமல் நிதானமான தனி தணிக்கை, அதாவது உங்களை வந்து தனிய வைக்கக்கூடிய வாய்ப்பை, உங்களை உங்களுடைய பரபரப்பை தனிய வைக்கக்கூடிய அமைப்பை அந்த திருத்தணி முருகன் ஏற்படுத்தி கொடுப்பான். அதன் மூலமாக மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திடும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த ப பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம், கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதிக்கு பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த நாட் அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.